ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலைவாய்ப்பு தான் இளநிலை உதவியாளர் கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸோட இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 22,000லேருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Permanent government job. So last date வந்து பார்த்தோன்னா 2 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. The Cotton Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வருது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். உங்களுக்கு வந்து பாருங்கள் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 2 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. அதாவது ஜூனியர் இன்ஜினியர், ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் கூட போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா லீகல் கேட்டகரிக்கு வந்து ஸோ ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து யூஆரில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். 32 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட்டுங்கிறது ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 10 வேகன்சி இருக்குது. இதுக்கு 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிஏல வந்து அக்ரி பிஸ்னஸோ இல்லைனா வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாகவும் நீங்கள் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கில் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ சிஏ இல்லைனா சிஎம்ஏ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து பாருங்கள், ஸோ பிஎஸ்சியில் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் வந்து ஜென்ரல் கேட்டகரி. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு இளநிலை உதவியாளர் கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிஎஸ்சியில் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், பிகாம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து ஹிந்தி இல்லைனா வந்து இங்கிலீஷ் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரிக்கெலாம் வந்து 40,000லேருந்து 1,40,000 சேலரி வந்து வரும். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து 30,000லேருந்து 1,20,000 ரூபாய். ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் 22,000லேருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். இதில் ப்ரொபேஷன் பீரியடுமே வந்து இருக்குது. 1 இயர் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. ஸோ 1 இயர் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரியாக உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 18 கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக தான் நான் சொன்ன பதிலாக 32 வயசுன்னு. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடிக்கெலாம் வந்து ஸோ ரூ. 500 வந்து ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். அதே ஜென்ரல் EWS ஓபிசியாக இருந்தால் 1500 வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுவீங்க. அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க். இந்த வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணணும், அதோட ஃபைல் சைஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க ஸ்கேன் பண்ணி. ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு வந்து சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சிபிடி மெத்தடில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது அதுக்கான மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. You are EWS ஓபிசியாக இருந்தால் 40% ஆஃப் மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் 35% நீங்கள் மார்க் எடுத்தாலே குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு 17வது பேஜிலேருந்து அனெக்சர் 1லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கீழே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.